அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளும் தியானத்திற்காக மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசியுங்கள். ஆம் பிரியமானவர்களே, இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசியுங்கள். இந்த வார்த்தையின் அர்த்தங்கள் இந்த காலத்தில் நடந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கிற சில சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும். எவ்வளவு ஒரு உயரமான சிகரங்கள்லாம் சரிந்து எத்தனை இழப்புகள். நம்முடைய சொந்தங்கள்ங்க, எங்கு இருந்தாலும் நம்முடைய சொந்தங்கள். உயரமா இருந்தது சந்தோஷமா தங்கணுங்கிற காலம் மட்டுமே அது சந்தோஷம் இல்லை. இந்த இடுக்கம், இதான் இடுக்கம். இந்த இடுக்கத்துல அவர்களுடைய வாழ்க்கையிலே துணை நின்று உதவி செய்கிறவர்களாய் இருப்பதுதான் இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிப்பது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் எல்லாமே சொல்லியிருக்கிறாரு. எல்லாமே நிம்மதியா வாழ்வீங்க, சந்தோஷமா வாழ்வீங்கன்னு சொல்லலை. இந்த உலகத்துல ஆங்காங்கே யுத்தங்கள் வரும், பஞ்சங்கள் வரும், கொள்ளை நோய்கள் வரும், சீற்றங்கள் வரும் என்று எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். வாழ்கிற கொஞ்ச காலங்கள் இந்த இடுக்கமான வாசல் வழியாகவே பிரவேசிப்போம். துன்பம் உள்ள ஜனங்கள், வேதனை உள்ள ஜனங்கள், கண்ணீர் வடிக்கிற ஜனங்கள், அந்த இடத்தில் நீங்களும் நானும் இருக்கு இருந்திருந்தா அதே கண்ணீர் தான். அதே கண்ணீரையும் அதே கவலையும் அதே கண்ணீரோடு கூடிய ஜெபத்தையும் கர்த்தருக்கு ஏறெடுத்துக்கிட்டே இருப்போம். பாருங்க, இங்க இந்த பூமியில பூராமே பார்த்தீங்கன்னா போராட்டம் போராட்டம்னு சொல்லி ஜெப குறிப்பு அதுன்னு கொடுக்குறீங்க. உண்மையான போராட்டம் எதுன்னு பார்த்தாவது மனம் திரும்புங்க. உலகத்துல பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, படிக்க வச்சு வேலைக்கு அனுப்புனா அவங்க எங்க பண்றாங்களோ ஏது பண்றாங்களோ சாப்பிட்றாங்களோங்கிற போராட்டம். ஆனா உண்மையான விஷயம் என்னன்னு தெரியுமா? இரவு பேசுனாங்க பெற்றோரோட, பகல்ல இருந்த இடமே இல்லை. புரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட மனிதர்களும் தங்களுடைய இருதயத்துல இன்னும் பலனை வைத்து கொண்டு இழந்தோம், ஆனாலும் இவர்களுக்காக வாழணுமே அவர்களுக்காக வாழணுமே என்று வாழணுங்கிற எண்ணத்தோடையும், கண்ணீர் கண்ணீர் நான் வடித்தா அவர்களும் சேர்ந்து அழுவார்களே என்று கண்ணீர் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறத பாக்குறீங்க. இன்னும் இந்த சுகபோகமான வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இடுக்கமான வாசல் வழியா பிரவேசிக்க முற்படுங்க. வருகை நாளிலே கர்த்தர் எல்லாரையும் கூட்டி சேர்த்து கண்ணீர் யாவையும் துடைப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.